ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி சூப்பரான வீடியோ தான் பார்க்க போகிறோம். மதுரையில் சித்திரை திருவிழா நடந்துச்சு. அதை வந்து உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். என்னோடய செல்லு வந்து அப்பப்போ வந்து டிஸ்பிளே அந்த போனனால ரிப்பேர் ஆகிட்டே இருக்கிறது. அதனால் நான் வந்து சித்திரை திருவிழா வீடியோவே நான் வந்து எடுக்க முடியல. இது வந்து எங்கள் அத்தையா செல்லு, அப்புறம் எங்கள் சித்தப்பா செல்லு, இவங்க செல்லை தான் எடுத்து நான் வீடியோ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சு உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். உங்கள் எல்லாருக்கும் கண்டிப்பாக பிடிக்கும். எல்லோரும் வந்து மிஸ் பண்ணாமல் இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். மதுரையில் இருந்தவங்களுக்கு தெரியும் சித்திரை திருவிழா எப்படி நடக்கும் அப்படின்னு தெரியும். தெரியாதவங்க இந்த வீடியோவை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. கள்ளழகர் வந்து அழகர் கோயில் மலையிலேருந்து இறங்கி வந்து மதுரையில் வந்து ஒவ்வொரு இடமா வந்து போயிட்டு அப்புறம் வண்டியூர் போயிட்டு அங்கேயும் திருவிழா முடிச்சுட்டு திரும்பி வந்து அழகர் கோயில் மலைக்கே வந்து போயிடுவாங்க. அதுதான் வந்து சித்திரை திருவிழா. இப்போ தங்க குதிரை வாகனத்தில் சாமி வந்து கரெக்டாக வந்துட்டு இருந்தாங்க. நாங்கள் அந்த நேரம் பார்த்து கரெக்டாக போனோம். போனப்போ சாமியை பார்த்தது எங்களுக்கு ரொம்பவே வந்து சந்தோஷமாக இருந்துச்சு. ரொம்ப வந்து காத்துக்கிட்டு இல்லாமல் சீக்கிரமாகவே சாமியை நாங்கள் வந்து போன உடனே நாங்கள் பார்த்துட்டோம். ஒவ்வொரு மண்டபமாக வந்து உள்ளே போய் சாமி கும்பிட்டு கும்பிட்டு வெளியே வந்து சாமி வந்து வருவாங்க. அப்போது வந்து பக்தர்கள் எல்லாருமே வந்து தண்ணி பீய்ச்சி அடிப்பாங்க. தோள் பை வந்து தோளில் தொங்க போட்டு தண்ணி பீய்ச்சி அடிப்பாங்க. அந்த தண்ணி நல்லா வாசனையாக இருக்கும். பச்சை கற்பூரம், ஜவ்வாது, ஏலக்காய், கிராம்பு, மஞ்சள் தூள் எல்லாமே கலந்து சாமி மேலே வந்து தெளித்து விடுவாங்க. நல்லா வாசனையாகவும் இருக்கும். சாமி வந்து ரொம்ப குளு குளுன்னு ரொம்ப சந்தோஷமாக வர்றதுக்காக இந்த மாதிரி தண்ணி வந்து பீய்ச்சி அடிப்பாங்க. சித்திரை மாதம் வெயில் வந்து தெரியாமல் இருக்கிறதுக்காக அந்த காலத்தில் வந்து இந்த மாதிரி செஞ்சுருக்குறாங்க. சித்திரை திருவிழா வந்து எப்படா வரும்னு மதுரை மக்கள் வந்து காத்துக்கிட்டு இருப்பாங்க. நாங்களும் அதே மாதிரி தான். எங்களுக்கும் ரொம்பவே வந்து பிடிக்கும். அங்கே வந்து நம்ம இப்போ நடந்து போயிட்டுருக்கும்போது அந்த மாதிரி சின்ன பசங்கள்லாம் வந்து ரொம்ப ஒரு சந்தோஷமாக ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம்னு ஆடிகிட்டே போவாங்க. அதுதான் வந்து திருவிழாவே. சாமியை பார்த்துட்டு இந்த பசங்களோட ஆட்டம் பாட்டம் தான் ரொம்பவே பார்க்குறதுக்கு நல்லாவும் இருக்கும். நிறையா பேர் வந்து வருவாங்க. பக்கத்து ஊர்லேருந்து கிராமங்கள்லேருந்து நிறையா பேர் வந்து வருவாங்க. இப்போ சாமி வந்து ஒவ்வொரு மண்டபமாக போயிட்டு வெளியே வந்து போகும். இந்த மாதிரி சின்ன குழந்தைகளுக்கும் தண்ணி பீய்ச்சி அடிக்கிறதுக்கு தோள் பை தொங்க போட்டு வருவாங்க. ஒரு பாட்டி தாத்தா வந்து வயசானவங்க, அந்த தாத்தா வந்து தண்ணி பீய்ச்சி அடிச்சுட்டு போனாங்க. பாட்டி வந்து அவங்களுக்கு தேவையானதெல்லாம் பையில் வச்சு பின்னாடி நடந்து போயிட்டே இருந்தாங்க. அதை வந்து நாங்கள் வீடியோ எடுத்தோம். இந்த மாதிரி தான் வயசு வித்தியாசம் இல்லாமல் எல்லா பேருமே வந்து சாமி வந்து பார்க்க வருவாங்க. தண்ணியும் வந்து பீய்ச்சி அடிப்பாங்க. சாமி வர்றதை நம்ம முன்னாடி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா இந்த மாதிரி விசிறி எல்லாமே வந்து முன்னாடி வரும். பின்னாடி வந்து கண்டிப்பாக வந்து அப்படியே சாமி வந்து வந்துடும். அதனால் மண்டபத்தில் வந்து அங்கங்கே நாங்கள் நின்றுவோம். விசிறியை பார்த்தோன்னா சாமி வந்து வந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு வந்து நின்றுவோம். இதான் வந்து சாமி வர்றதை நம்ம வந்து ஈஸியாக வந்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் சாமி வந்து பின்னாடியே வந்து வர ஆரம்பிச்சிடும். இப்போ தல்லாகுளம் பெருமாள் கோயிலேருந்து சாமி வந்து வெளியே வருது. அதையும் பார்த்துட்டு நாங்கள் வந்து அதுக்கப்புறம் குழந்தைகளை கூப்பிட்டு ராட்டினம் சுற்றுறது, அவங்களுக்கு தேவையான ஸ்நாக்ஸ் வாங்கி தர்றது, இதெல்லாம் நாங்கள் வாங்க கிளம்பிட்டோம். இப்போ சாமி வந்து பெருமாள் கோயிலேருந்து இப்போ வெளியே வந்து எதிர் சேவை வந்து எல்லாத்துக்கும் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நேராக வைகை ஆற்றுக்கு கிளம்பிடுவாங்க. கிளம்பி தான் காலைல வந்து வைகை ஆற்றுல வந்து காட்சி அளிப்பாங்க. அதுதான் வந்து இந்த சித்திரை திருவிழா. இப்போ சாமியை நல்லபடியாக நாங்கள் பார்த்துட்டோம். ஆனால் கூட்டம் வந்து ரொம்ப பயங்கரமாக இருக்கும். குழந்தைகளை வந்து நம்ம கவனமாக கையில் வந்து பிடிச்சிக்கிறணும். இல்லை நம்ம விட்டுட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து அது வந்து ரொம்பவே ஆபத்தாயிரும். நாங்கள் ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி போனப்போ இதே மாதிரி கூட்டத்தில் சிக்கி உண்மையிலேயே ரொம்ப நடுங்க வச்சுட்டாங்க. அந்த அளவுக்கு ஒரு கூட்டம் இருந்துச்சு. ஆனால் இந்த தடவை வந்து அந்த அளவுக்கு வந்து ரொம்ப பாதுகாப்பாக தான் இருந்தது. இப்போ நாங்கள் நல்லபடியாக சாமியெல்லாம் வந்து பார்த்து முடிச்சிட்டோம். கூட்டத்தை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் பாருங்கள், எவ்வளோ பேர் போகிறாங்க பாருங்கள். அதில் வந்து நம்ம குழந்தைகள நம்ம தான் வந்து கவனமாக பார்த்துக்கிறணும். நாங்கள் எல்லோரும் வந்து இப்போ சாமி கும்பிட்டுட்டு இப்போ ராட்டினம் சுற்றுற இடத்துக்கு போக போகிறோம். இந்த மாதிரி மயில் தோகை வச்சு அப்புறம் இது மாதிரி நிறைய அலங்கார பொருள்லாம் வச்சு நிறைய பேர் வந்து தலையில் வச்சு தூக்கிட்டு வருவாங்க. அது பார்க்குறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். எங்கள் ஊர், அதாவது புதூரை தாண்டி தான் வந்து கள்ளழகர் வந்து கிளம்பி போவாங்க. நாங்கள் வந்து எப்போயுமே நை நைட்டு வந்து தல்லாகுளத்துக்கு வந்து வந்துடுவோம். எதிர் சேவை பார்க்குறதுக்கு வந்துடுவோம். அதுக்கப்புறம் பூப்பல்லாக்கும் நடக்கும். அப்புறம் கள்ளழகர் வந்து கிளம்பி போகிறதையும் நாங்கள் வந்து பார்க்குறதுக்கு வந்து போயிடுவோம். இப்போ வந்து ராட்டினம் வந்து சுற்றிட்டு இருந்தோம். எங்கள் ஃபேமிலியில் மட்டும்தான் வந்து சுற்றுனாங்க. நிறைய பேர் வந்து ஏறலை. நாங்கள் வந்து ஏறணும்னு சொல்லவும் நீங்கள் ஏறி உட்காருங்கன்னு சொல்லிட்டாங்க ராட்டினத்தில் இருக்கிறவங்க. நாங்கள் வந்து அங்கங்கே நாலு பேர் மட்டும்தான் உட்காந்தோம். பாப்பா ரெண்டு பேர், மது மது ஏறலை, பெரிய பாப்பா ஹரிஸ்வா, வனிதா, அப்புறம் தர்ஷிகா, நான் தனியாக, எங்கள் அத்தை தனியாக உட்காந்துருந்தோம். அப்புறம் எனக்கே ரொம்ப பயமாயிருச்சு. அவங்க வந்து ஒரு நாலு ரவுண்டு சுற்றினோன்னா நான் வேணான்னு நான் கத்திட்டேன். ஏன்னா வெயிட் இல்லைன்னா உனக்கு உங்களுக்கு வந்து குப்புற பெரட்டி விட்ரும் ராட்டினம். நான் ரொம்பவே வந்து பயந்துட்டேன். அப்புறம் நாங்கள் நிப்பாட்ட சொல்லவும் அவங்க வந்து நிப்பாட்டிட்டாங்க. ராட்டினம் சுற்றுற நேரத்துக்கு நாங்கள் வந்து சுற்றி முடிக்கலை. வேகமாகவே நாங்கள் வந்து இறக்கி விட சொல்லிட்டோம். ரொம்ப பயமாயிருச்சு. வெயிட் இருந்தால் தான் வந்து சுற்றுறதுக்கு பயம் இல்லாமல் இருக்கும். வெயிட் இல்லைன்னா குப்புற கவுத்தி விட்ரும். அதனால் நாங்கள் வந்து இறங்கிட்டோம். அதுக்கப்புறம் இவங்கெல்லாம் வந்து இந்த மாதிரி குதிக்கிற மாதிரி இருக்கும் பார்த்திங்களா, அதில் போய் தர்ஷிகாவும் ஹரிஷ்வாவும் வந்து அதையும் குதிச்சு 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 விளாண்டாங்க. குழந்தைகளுக்கு இந்த மாதிரி திருவிழாவில் நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு விளையாட்டு காமிக்கிறது, அப்புறம் அவங்களுக்கு தேவையான ஸ்நாக்ஸ் வாங்கி கொடுக்குறது தான் திருவிழாவே நமக்கு. அதில் தான் நமக்கே ஒரு சந்தோஷமும் கிடைக்கும். இப்போ அவங்க வந்து நல்லா என்ஜாய் பண்ணி ரெண்டு பேரும் வந்து விளாண்டாங்க. விளையாண்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு மாதிரி சறுக்கல் மாதிரி ஏறி ஏறி இறங்கும்ல, இந்த இதுலேயும் வந்து அவங்கள ஏற்றி விட்டு விளாட விட்டோம். அதுலேயும் போய் ஜாலியாக போய் விளாண்டுட்டு வந்தாங்க. நான் வந்து முக்கால்வாசி வாய்ஸ் கொடுக்குறதே வந்து ஃபுல்லாக வந்து ரேடியோ பாடிட்டு இருந்துச்சு, பாட்டு பாடிட்டு இருந்துச்சு. அப்புறம் வந்து காப்பிரைட் வந்துடும் அப்படிங்கிறனால தான் நான் வாய்ஸ் கொடுக்குறேன். இதை வந்து ரியலாக நீங்கள் கேட்டிங்கன்னா ரொம்பவே உங்களுக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கும். அங்கங்கே சாமி பாட்டு படிக்கிறது ரொம்ப நல்லாயிருக்கும். ஒவ்வொரு இடத்துலையும் தண்ணி பந்தல் போட்டு தண்ணீர் கொடுப்பாங்க, மோர் கொடுப்பாங்க. பகலில் வந்து பொங் சக்கரை பொங்கல், புளியோதரை, தயிர் சாதம், அப்புறம் தை மோர், இந்த மாதிரி இதெல்லாம் கொடுப்பாங்க. அது மாதிரி கூல்ட்ரிங்க்ஸும் நிறையா கொடுப்பாங்க. அதுவும் நல்லாயிருக்கும். இது இந்த விளையாட்டு வந்து என்னென்னா ஒரு ஸோ நீச்சல் குளம் மாதிரி அந்த இதுலேயே வச்சு தண்ணி நெப்பிட்டு குழந்தைகள அந்த மாதிரி கப்பல் மாதிரி அதுகளை ஓட விட்டாங்க. நாங்கள் வந்து அதில் வந்து பிள்ளைகள வந்து விடலை. அதுக்கப்புறம் காளான் வந்து கேட்டாங்க. அதை வந்து மசால் பூரி காளான் இதெல்லாம் விற்றுட்ருந்தாங்க. அதை வந்து பாப்பா அவங்களாம் கேட்டாங்க. சரி அதை வந்து அவங்களுக்கு வாங்கி கொடுப்போம்னு சொல்லிட்டு வாங்கி கொடுத்தோம். அதுக்கப்புறம் டெல்லி அப்பளம்னு பெருசாக ஒரு அப்பளம் இருக்கும் பாருங்கள், அதுவும் வாங்கி நாங்கள் வந்து சாப்பிட்டோம். நல்லா இருந்துச்சு அந்த இடத்துல. இந்த மாதிரி திருவிழா வந்து நீங்கள் மதுரையில் யார் யாரெல்லாம் போயிருக்கீங்க அப்படின்னு எனக்கு வந்து சொல்லுங்கள். மதுரையில் இருக்கிறவங்க கண்டிப்பாக அந்த திருவிழாவை மிஸ் பண்ண மாட்டீங்க. எங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். இந்த மாதிரி எங்கள் அம்மா இருக்கும் போதெல்லாம் வந்து எங்கள் வீட்டுக்கு எங்கள் அக்கா அவங்க எல்லாருமே வந்து வருவாங்க. வந்துட்டு எல்லோரும் சேர்ந்து நடந்தே போவோம். புதூர்லேருந்து தல்லாகுளம் வரைக்கும் நடந்தே போய் நடந்தே வருவோம். இப்போல்லாம் நடக்கிறதுக்கு சுத்தமாக முடியலை. அதனால் காரில், ஆட்டோவில், வண்டியில் அது மாதிரி போயிடுறது. போய் சாமி பார்த்துட்டு இப்போ வந்து வர்றது. இப்போ எங்கள் அம்மாவும் வந்து இல்லைங்கும் போது திருவிழா வந்து அந்தளவுக்கு ஒரு சந்தோஷமாக வந்து எனக்கு இருக்கிறதில்ல. குழந்தைகளை நம்ம ஏன் அந்த கஷ்டத்தை கொடுக்கணும் அப்படின்னு நம்ம வந்து இல்லாமல் நம்மளோட சந்தோஷத்தை பார்க்காம குழந்தைகளை வந்து நம்ம கூட்டி போயிட்டோம்னா அவங்களும் சந்தோஷப்படுவாங்க. இப்போ நாங்கள் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு இப்போ வீட்டுக்கு வந்து நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். வீட்டுக்கு போகிற வழியில் பார்த்திங்கன்னா நிறையா இந்த பொம்மை வச்சுருப்பாங்கள்ல, பலூனு, பிபி ஊதுறதெல்லாம் வச்சு விற்பாங்க பார்த்தீங்களா? அந்த விற்கிறவங்க ஃபுல்லாமே வந்து ரொம்ப வந்து ஒரு சோர்வாக தான் ஒரு சோ சோகமாக நின்றுட்டு இருந்தாங்க. என்னோடய பார்வைக்கு வந்து அப்படி தெரிஞ்சிச்சு. என்ன அப்படின்னா எங்கள் பாப்பா அவங்க ஹரிஸ்வா தர்ஷிகாவே வந்து அந்தளவுக்கு வந்து விளையாட்டு சாமான் வந்து யாருமே வந்து கேட்கல. இந்த மாதிரி கிளிப்பு இதெல்லாம் வந்து யாருமே வந்து கேட்காமே வந்தாங்க. நாங்களும் என்ன அப்படி கேட்காம வர்றாங்கன்னு நாங்களும் பார்த்தோம்னா கடைசியில் பார்த்தா எல்லாருமே வந்து ஆன்லைனில் வந்து வாங்கிடுறாங்க. குழந்தைகளுக்கு வந்து நம்ம செல்லை கொடுத்து அவங்கள உட்கார வச்சோன்னே அவங்க வந்து இந்த மாதிரி விளையாட்டு சாமானே வந்து மறந்துடுறாங்க. ஏன்னா எங்கள் வீட்லேயே அது கேட்காம தான் வந்தாங்க. ஹரிஸ்வா தக்ஷிகா யாருமே இந்த இந்த பொம்மை வேணும் அப்படின்னு கேட்கவே இல்லை. அவங்களுக்கு வந்து பலூன் தான் கேட்டாங்க விளையாடுறதுக்கு. மற்றபடி விளையாடுறதுக்கு ஒரு காரு, ஒரு வண்டி, இந்த துப்பாக்கி இது மாதிரிலாம் யாருமே கேட்கல. அந்த அளவுக்கு வந்து குழந்தைகள் வந்து அந்த செல்ஃபோனை பார்த்து ரொம்ப அடிமையானோடனே அவங்களுக்கு நினப்பு பூராமே இந்த கேம் விளாட்றது, பொம்மை படம் பார்க்குறது, இதில் தான் அவங்களோட நினப்பு இருக்கே தவிர இந்த மாதிரி விளையாட்டு சாமான் வாங்கி விளையாடலாம் அப்படிங்கிற எண்ணம் வந்து அவங்களுக்கு வந்து வரவே இல்லை. எனக்கு வந்து அதை பார்க்குறதுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு. நிறையா பேர் வந்து வியாபாரமே இல்லாமல் வந்து நின்னாங்க. இந்த மாதிரி வளையல் கடை, அப்புறம் தோடு எல்லாமே இருக்கும் பார்த்திங்களா? அந்த கடையெல்லாம் வந்து வெறிச்சோடி தான் இருந்துச்சு. ஏன்னா எல்லாமே நம்ம வந்து ஆன்லைனில் வாங்கிடுறோம். ஒரு முப்பது ரூபாய்க்கு வாங்கினாலுமே ஆன்லைனில் வந்து நமக்கு வந்து ஈஸியாக கிடச்சிருது. நினச்சதை வாங்கலாம் அப்படின்ட்டு நம்ம வந்து வாங்கிடுறோமா. அதனால் இந்த கடையெல்லாம் வெறிச்சோடி இருக்கிறத பார்த்தோன்னே ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு. நாங்கள் என்ன பண்ணோம், பலூன் வந்து கட்டாயமாக பாப்பா ஹரிசுவாவுக்குலாம் வாங்கி கொடுத்துட்டோம். வாங்கி கொடுத்து தான் கூட்டிகிட்டு வந்தோம். திருவிழாவுக்கு போனாலே இந்த பலூன் அந்த பிபி ஊதிட்டு வர்றது தான் வந்து திருவிழாவே. அதில் தான் ஒரு என்ஜாய்மெண்ட் வந்து இருக்கும். எங்கள் வீட்டில் நாங்கள் அப்படி தான் வந்து பழகிருக்கோம். அது வந்து உண்மையா இல்லையான்றதை நீங்கள் வந்து எனக்கு சொல்லுங்கள். அது மாதிரி நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு ஐம்பது ரூபா நூறுரூபாய்க்கு வந்து நம்ம அவங்களுக்கு ஒரு வியாபாரம் பார்த்தோம்னா அவங்களுக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா நம்ம குழந்தைகள் மாதிரி அவங்க வீட்லேயும் குழந்தைகள் நிறைய பேர் இருப்பாங்க. அப்போ நம்ம அம்மா அப்பா தாத்தா பாட்டி எல்லாமே விற்றுட்டு வருவாங்க, நம்ம காசு கொண்டு வருவாங்கன்னு அவங்க ஒரு எதிர்பார்ப்போடு இருப்பாங்க. நம்ம வந்து இப்படி கண்டுக்கிறாமல் போனோம்னா அவங்க வந்து வியாபாரமே இல்லாமல் அவங்களும் வீட்டுக்கு வெறும் ஆளாக தானே போவாங்க. அதனால தான் நான் சொல்ல வரேன். மற்றபடி வேறு யாரையும் நான் தப்பாக சொல்லலை. குழந்தைகள் வந்து இந்த அளவுக்கு அடிமையாயிட்டாங்களேன்னு நான் வந்து சொல்கிறேன். எங்கள் வீட்டு குழந்தைகள பற்றி நான் சொல்கிறேன். அவங்களே வந்து இதை எதிர்பார்க்கவே இல்லை. எந்த ஒரு விளையாட்டு ஜாமானுமே அவங்க வந்து கேட்கவே இல்லை. எங்களுக்கு என்ன அப்படி கேட்காம போகிறாங்கன்னு நாங்கள் ரொம்ப நேரம் யோசனை பண்ணால் தான் தெரிஞ்சிச்சு. இப்போ கையில் செல்லை கொடுத்தாலும் அவங்க பார்த்துட்டே தான் வருவாங்க. விளையாட்டு ஜாமானை கொடுத்து விளையாடுற அந்த பக்குவம் அவங்களுக்கு இல்லாமல் போயிடுச்சு. நம்ம வந்து அதை கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றி தான் கொண்டு வரணும், வேறு வழியே இல்லை. நாங்கள் பலூன் கொடுத்தோன்னா அதை வச்சு விளையாண்டே வந்தாங்க. அப்புறம் நாங்கள் வந்து வீட்டுக்கு வந்து கிளம்பிட்டோம். இப்போ நாங்கள் நிற்கிற இடத்துலேருந்து அந்த பக்கம் ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா எங்கள் ஊர் மண்டபம் இருக்குது, அம்பலகாரர் மண்டபம்னு சொல்லிட்டு. அந்த மண்டபம் வந்து எங்கள் ஊர்க்காரவங்க அது. அந்த மண்டபத்தெல்லாம் தாண்டி தான் நாங்கள் வந்து இப்போ கிளம்பி போயிட்டுருக்கோம். இந்த வீடியோ வந்து உங்கள் எல்லாருக்குமே கண்டிப்பாக பிடிக்கும். இந்த மாதிரி பாருங்கள், சின்ன பையங்கள்லாம் தண்ணி பீச்சிட்டு போகிறாங்க. கொஞ்ச நேரம் போய் ரெஸ்ட் எடுப்பாங்க. அப்புறம் காலைல வெள்ளன வந்து சாமி வந்து ஆற்றுக்குள்ளே இறங்கும் போது இவங்க எல்லாருமே அந்த இடத்துக்கு வந்து போயிடுவாங்க. போய் தண்ணி வந்து நல்லா பீய்ச்சி அடிப்பாங்க சாமி மேலே. அதுதான் வந்து திருவிழா. அங்கே சாமி வந்து தண்ணியெல்லாம் பீய்ச்சி அடித்து முடித்தோடனே அதுக்கப்புறம் வண்டியூர் வந்து சாமி வந்து கிளம்பி போயிட்டு அதுக்கப்புறமா தான் திரும்பி வந்து அங்கேருந்து கிளம்பி வரும்போது தல்லாகுளத்தில் பூப்பல்லாக்கு அப்படின்னு நடக்கும். அந்த திருவிழா முடித்து மறுநாள் காலையில் இங்கிட்டு எல்லா பக்கமும் ரிசர்வ் லைன், டிஆர்ஓ காலனி இந்த சைடெலாம் வந்துட்டு அப்புறம் புதூர் வந்து சாயந்தரமாக வந்து திரும்பி அழகர் வந்து மலைக்கு கிளம்பிடுவாங்க. இதுதான் வந்து திருவிழா. ரொம்ப சூப்பராக இருக்கும். போகாதவங்களுக்கு கூட போகணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும். ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இதுதான் அந்த அம்பலகாரர் மண்டபம். இப்போ நாங்கள் எல்லாத்தையும் பார்த்துட்டு வீட்டுக்கு வந்து கிளம்பிட்டோம். ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக எல்லோரும் எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். என்னால் வந்து வீடியோ வந்து போட முடியாத சூழ்நிலை, நான் வீடியோ போடவே முடியலை. என்னோடய செல்லு வந்து டிஸ்பிளே வந்து போனனால அடிக்கடி வந்து ரிப்பேர் ஆயிடுது. டச் வந்து ஒர்க் ஆக மாட்டேங்குது. வீடியோவும் எடுக்க முடியலை, வீடியோ போடவும் முடியலை. இப்போ வந்து எனக்கு இந்த செல்லு வந்து நேற்று வந்து கைக்கு கிடச்சிச்சு. இன்றைக்கி வந்து இருக்கிற வீடியோலாம் எடிட் பண்ணி போடலாம்ட்டு நான் வந்து எங்கள் அத்தையா செல்லேருந்து இந்த செல்லெல்லாம் வீடியோ வாங்கி நான் வந்து உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் பிடிக்கும், போர் அடிக்காமல் இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். இது வரைக்கும் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Ramjo samaiyalarai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி.